நீரை அள்ளி நீரில் விட்டு நீ நினைத்த காரியம் ஆரையுண்ணி நீரலாம் அவத்திலே இறைக்கிரி வேரையுண்ணி வித்தையுண்ணி வித்திலே முளைத்தழுந்த சீரையுண்ண வல்லிரேல் சிவபதங்கள் சேரலாம். குளித்து முடிச்சு 3 முறை தண்ணீரை கைகளில் அள்ளி அந்த தண்ணீரிலேயே மந்திரங்களை முணுமுணுத்து விடுவார்கள். இதற்கு வாக்கு, மனம், செயல் என்ற மூன்றையும் சுத்தி பண்ணி விட்டதாக சொல்லுவார்கள். இந்த சடங்குகளால் இறைவனை அடைய முடியுமா? முடியவே முடியாது. நமக்குள்ளே வேறாக இருக்கும் உயிரையும் வித்தாக இருக்கும் இறைவனையும் அறிந்து அதிலேயே முளைத்து எழுகின்ற சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லி தியானம் செய்ய வல்லவர்களால் தான் சிவத்தின் திருவடியில் சேர முடியும்.